தமிழ் சினிமாவில முதன் முதல்ல பகுத்தறிவு மற்றும் முற்போக்கான கருத்துக்களை தன்னுடைய நகைச்சுவை காட்சிகள் மூலம் பரப்பியவர் தான் ns Krishnan. Tamil சினிமாவில எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்டோர்களை மிகவும் மரியாதையா நடத்திய நபர்களுள் ஒருவர் தான் NSK. நாடக மேடையிலிருந்து திரைப்படத்துக்குள் நுழைந்த அவர் அங்கும் தன்னுடைய நடிப்பால் புகழ் பெற்றார். முதலில் வில்லுப்பாட்டு கலைஞராக தனது வாழ்க்கையை துவங்கிய பின்னர் நாடக மேடைகளில் நடிக்க ஆரம்பித்து அதன் பின் சினிமாவிற்குள் நுழைந்தார். NSK மற்றொரு நல்ல குணம் அவரது ஈகைதான். தமிழ் சினிமாவில வள்ளல் என்ற பெயர் பெற்ற எம்ஜிஆருக்கு முன்னோடியாக இருந்தவர் NSK. தான் நடித்து சம்பாதித்த செல்வம் முழுவதையும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் செலவிட்டார். தனது வாரிசுகளுக்கு கூட எந்த சொத்தையும் அவர் சேர்த்து வைக்கவில்லை. சினிமா நடிகர்கள் வழக்கமாக எப்படியாவது தங்கள் வாரிசுகளையும் சினிமா துறைக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் எனதான் ஆசைப்படுவார்கள். ஆனால் NSK அப்படியெல்லாம் செய்யவில்லை. அவரின் மறைவுக்கு பிறகு அவர் மனைவி மதுரம் அவர்களை சினிமாவை விட்டு ஒதுங்கிவிட்டார். NS கிருஷ்ணனின் மகன்கள் மற்றும் மகள்கள் என யாரும் சினிமாவுக்கு வரவில்லை என்றாலும் அவரது பேத்தி சினிமாவில் பாடகியாக ஆகியிருக்கிறார். அது பலருக்கும் தெரியாத தகவல். பல ஹிட் பாடல்களை பாடி முன்னணி பாடகியா இருக்கும் ரம்யா NSK தான் கலைவாணரின் பேத்தியாவார். விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்த அவர் முதலில் ரேடியோ ஜாக்கியாக பணியாற்றினார். அதன் பின்னர் 2008ஆம் ஆண்டு வெளியான பந்தயம் திரைப்படத்தில் பாடகியாக விஜய் ஆண்டனியால் அறிமுகப்படுத்தப்பட்டார். தமிழ், தெலுங்கு என இதுவரை 400க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ள ரம்யா பிலிம்பேர் விருது மற்றும் சைமா விருது ஆகியவற்றை வாங்கியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.